மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இதை பற்றி பேச தயங்கினதுனாலதான் என் நாடு நாசமாய் போனது.
அறிவு கெட்டவனே, நம்மளுக்கு இவ்வளவு வேலை இருக்கு, இதான் வேலையாடா?
வேலை கிடக்குது, வேலை
வீணாய் போனது. 67,000 குருகுலங்களுக்கு மேல இந்தியா ஃபுல்லா இருந்தது.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
3,23,000 குருகுலங்களுக்கு மேல இருந்தது. அனைத்தும் அழிக்கப்பட்டது.
போச்சா?
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும்.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
எப்படி
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்க இருந்து அங்க பறந்து போவான்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை.
முடியல முடியல.
ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்றேன் பிரிட்டிஷ்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
எதுவுமே இல்ல.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
What is your problem? என்ன பேசணும்? ஒரு நிமிஷம், let me deal this.
நம்ம கொஞ்சம் தைரியமான ஆளா இருக்கனால சரியா போச்சு. கொஞ்சம் பயந்த ஆளா இருந்தா
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா? மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
திரும்ப திரும்ப பேசுற திரும்ப திரும்ப பேசுற திரும்ப திரும்ப பேசுற.
என்ன? திரும்ப திரும்ப பேசுற என்ன? திரும்ப திரும்ப பேசுற நீ?
ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா என்ன? ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற.
All All are equal தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
All are equal.
What is your problem on that?
கம்பீர ராஜ மார்த்தாண்ட இந்த 23ஆம் புலிகேசியை காப்பாற்ற யாருமே இல்லையா? ஐயோ.
If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manners how to ask.
நமக்கு இங்கிலீஷ்ல தெரியாது. No English, only Tamil. பேசினா தமிழ்ல பேசுங்க.
There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
There is a limit how to speak. There is a manner. See, I mean your court. You have called me for a speech.
To me and give my understanding. I cannot talk to anybody else and give my understanding.
If you are not interested, then you shouldn't have called me. Am I right or? இவ்வளவு நாள் உங்களால் போதிக்க முடியாத கல்வியை, ஞானத்தை நான் போதிக்கிறேன்னா you should thank me. நீங்க எப்படி சண்டைக்கு வரலாம் என்கிட்ட?
வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா. நீ வேணா சண்டைக்கு வா. எப்படி?
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.